Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் 1 Corinthians 5ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் ஆழத்தை நமக்கு வெளிப்படுத்த சித்தமுள்ளவராக இருக்கிறார். பாருங்க, நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். நான் நேற்றைய தினத்தில் தியானித்தோம். நாம் என்று ஆண்டவர் நம்மளை தேடி வந்தாரோ, நாம் ஆண்டவருக்கு எப்போது நம் இதய கதவை திறந்து கொடுத்தோமோ, அவர் ஆண்டவர் நம்மண்டிலே தங்க ஆரம்பித்து விடுகிறார். இரட்சிப்பு என்கிற விலையேற பெற்ற அந்த ஒரு கிருபை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்ற நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்போது இரட்சிப்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. அப்போ பழைய மனுஷன் அப்படியே நம் முன்னாடி பழைய மனுஷன் பாவத்திலே உலக பிரகார காரியங்களிலே எப்படி எப்படியா வாழ்ந்திருப்பான். பாருங்க, அந்த பழைய மனுஷனோட சுபாவத்தை எல்லாத்தையும் களைந்து போட்டு நாம் புதிதாய் பிறந்தவர்களாக புது சிருஷ்டியாக நம்மளை ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். நாம் பழைய புளித்த மாவாகிய நம்மளுடைய சுபாவங்கள், துர்க்குணம், பொல்லாப்பு, துர்க்குணம், மாமிசத்து கிரியைகள் எல்லாத்தையும் களைந்து போட்டு புதிதாய் பிறந்த கிறிஸ்துவுக்குள் பிறந்த அந்த புது சிருஷ்டியின் சுபாவமாகிய உண்மை, சத்தியம், உண்மை, துப்புரவு, தூய்மை, ஹோலினஸ், இந்த பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிற பிள்ளைகளாக நாம் உண்மை, தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்மளும் உண்மைக்காகவே ஆண்டவர் அழைக்கிறார். நாம் ஆண்டவருடைய சுபாவத்தை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போ பழைய அந்த புளித்த மாவோடே நாம் நம்மளுடைய சுபாவங்கள், நம்முடைய வாழ்க்கை முறைகள் இருக்கவே கூடாது. அந்த பழைய புளித்த மாவை களைந்து போட்டுவிட வேண்டும். அந்த ஜென்ம சுபாவங்கள், மாமிசத்து கிரியைகள் எல்லாவற்றையும் நாம் அகற்றிவிட வேண்டும். துப்புரவு உண்மை என்கிற புளிப்பில்லாத அப்பத்தோடே. அல்லேலூயா. அப்படி ஆண்டவருடைய சுபாவம் நமக்குள்ளே வந்து நாம் பண்டிகை ஆசரிக்க வேண்டும் என்று சொல்கிறார். பண்டிகை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு விசேஷித்த பாத்திரமாக தான் கொடுத்திருக்கிறார். விசேஷித்த நாளாக உருவாக்கி வச்சிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் முக்கியமான நாட்கள் தான். ஒவ்வொரு நாளும் தேவனுக்கென்று நாம் பண்டிகையை அனுசரிக்கிறவர்களாக இருக்கிறோம்.
கிறிஸ்து பிறப்பின் நாட்களை இந்த காலகட்டங்களை நாம் எல்லாம் பண்டிகையை அனுசரித்து கொண்டிருக்கிறோம். அப்போ அது முடித்து விட்டால் அடுத்து ஒவ்வொரு அந்த பாரம்பரிய கிறிஸ்தவர்களாக அப்படி இல்லாதபடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு விசேஷித்த நாளாக கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் பண்டிகை தான். நமக்கு ஒரு நாள் முடிந்து அடுத்த நாள் நமக்கு ஜீவனை தராரே, பார்ப்பதுக்கு கிருபை செய்கிறாரே, அதுவும் விசேஷித்த நாட்கள் தான். ஒவ்வொரு நாளும் விசேஷித்த நாட்கள், ஒவ்வொரு நாளும் பண்டிகை நாட்கள். ஆண்டவருக்கென்று நாம் ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவை போல நாம் மாற வேண்டும். அதுதான் ஆண்டவர் இந்த பூமியிலே நமக்கு ஜீவனை தந்து, பலன் சுகம் தந்து, நமக்கு அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை தந்து, இயேசு கிறிஸ்து எவ்வளவு நல்லவர் என்கிற ருசிக்கிற பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். நாம் ருசித்த அன்பை அநேகருக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். நாம் கர்த்தர் அண்டையிலே ஒரு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாம் புதிதாக்கி கொண்டே இருக்க வேண்டும். நாம் அப்படியே அப்படியே ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து நம்மளை கைட் பண்ணி நடத்துகிறதா இருக்கிறார். நமக்கு இது நல்லது, இது கெட்டது, இப்படி செய் மகளே, இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்குள்ளே இருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கார். நம்ம அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி செய்வோம் என்றால் ஒவ்வொரு நாளும் நம்மை புதுப்பித்து புதுப்பித்து ஒரு நாளில் பொன்னாக விளங்க செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நமக்குள்ளே எந்த ஒரு புளித்த மாவாகிய அந்த மாமிசத்தின் கிரியைக்குள்ள சுபாவங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் கலைந்து போடணும். நாம் எல்லாம் புதிதாயின, பழவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பழவைகள் எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விட வேண்டும். அது திரும்பி நமக்குள்ளே கொண்டு வந்து விட்டால் நாம் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறவர்களாக ஆகிவிடுவோம். பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசுக்கு இடம் கொடுத்தோன்னா அதில் அது அந்த சுபாவத்தின் மூலமாக வந்து இங்கே உக்காந்துக்குவான். அப்போ பிசாசுக்கு இடம் கொடாது இருக்க வேண்டும். நாம் ஆண்டவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். நம்முடைய கண்களை எங்கே வைக்கணும்? ஐயோ நான் பாவம் செய்யக்கூடாது, ஆண்டவருக்கு பிரியம் இல்லை, நான் பாவம் செய்யக்கூடாது, நான் கரெக்டாக நடக்கணும், நான் நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம அது மேலே கண்ணு வச்சோன்னா நிறைய தடவை விழுந்து போயிடுவோம். நம்ம பாவம் செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தோன்னா பாவம் செஞ்சுருவோம். நான் உண்மையை சொல்லணும் உண்மையை சொல்லணும் உண்மையை சொல்லணும்னா பொய்யே சொல்லிகிட்டு இருக்க மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும். நான் நேர்மையாக இருக்கணும், ஹோலினஸாக இருக்கணும், பரிசுத்தம் பரிசுத்தம் பரிசுத்தனா பரிசுத்த குலைச்சலான காரியங்கள் போய்விடுவோம். என்ன நம்முடைய கண்கள் எங்கே வைக்கணும்? இயேசு கிறிஸ்து மேலே நம்முடைய கண்கள் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவே நாம் பார்க்க வேண்டும். அவருடைய இயேசு கிறிஸ்துவை எதில் பார்ப்பது? இயேசு கிறிஸ்துவை இந்த வசனத்தின் மூலமாக தான் பார்க்க முடியும். வசனம், வார்த்தை மாம்சமானது.
வார்த்தை, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தான் மாம்சமாகி கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் செய்ய வந்திருக்கிறார். பாருங்க, அப்ப நாம் நம்முடைய கண்கள் வசனத்தை நோக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வசனத்தை ஆராய வேண்டும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் சத்தியத்தை ஜஸ்ட் வாசித்தால் நமக்கு பலன் கிடையாது. நம்ம எத்தனை தடவை பைபிள் படிக்கிறோம், எத்தனை தடவை மனப்பாடமாக சொல்கிறோம், அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. சத்தியத்தை ஆழமாக அறிய வேண்டும். சத்தியத்தை ஆழமாக அறிய அறிய விடுதலை. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அல்லேலூயா. சத்தியத்தை படித்தால் விடுதலையாக்கும் என்று சொல்லப்படலை. சத்தியத்தை மனப்பாடம் பண்ணுனா விடுதலைன்னு சொல்லப்படலை. சத்தியத்தை அறியணும், ஆழம், அதை மெடிடேட் பண்ணும். இரவும் பகலும் வேத வசனத்தை தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய கண்கள் வசனத்தின் மீது நோக்கமாக இருக்க வேண்டும். வசனம்தான் இயேசு கிறிஸ்து, வார்த்தையாகிய தேவன். நம்முடைய வசனத்தின் மீது நாம் நோக்கமாக இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கலே ஆண்டவர் நம்மளை மாற்றிடுவார். நம்ம பாவத்தின் மீது கண்ணு போக வேண்டாம். பரிசுத்தமாக வாழணும்னு அதன் சைடு நோக்கம் கொண்டு போக வேண்டாம். ஐயோ, நான் வந்து நற்காரியங்கள் செய்யணும், நான் ஆண்டோட குணத்தை காமிக்கணும்னு சொல்லி அதை எப்படி செய்யணும்னு அந்த சைடு நோக்கத்தை கொண்டு போக வேண்டாம். வசனத்தை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு வசனத்தை டீப்பாக நான் மெடிடேட் பண்ண பண்ண, தியானிக்க தியானிக்க, ஆண்டவரே நீங்கள் எனக்குள்ளே இருக்கீங்கப்பா, ஏசப்பா எனக்குள்ளே, அவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக நமக்குள் இருப்பதே அந்த ரகசியம் என்று 1 கொலோசெயர் 27 வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த வசனத்தை நாம் அப்படியே உட்கொள்ளும் போது ஆவி நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார், கிறிஸ்து நமக்குள்ளே தங்கியிருக்கிறார். அந்த கிறிஸ்துவை நாம் எப்போதும் பார்த்து கொண்டிருப்போம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி நம்முடைய சூழ்நிலைகள் மாறும், நம்முடைய சுபாவங்கள் மாறும், நம்முடைய பழக்க வழக்கங்கள் மாறும், நம்முடைய பேச்சுக்கள் மாறும், நம்ம செயல்பாடுகள் மாறும். நம்மளை பார்க்கிறவர்கள் இவங்ககிட்ட ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கே, இவங்களுக்குள்ளே கிறிஸ்து இருக்கிறார் என்பதை நமக்குள்ளே கிறிஸ்துவை பார்ப்பார்கள். நாம் மறைத்து கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்போம். அதற்கு முதலாவது தாழ்மை. ஆண்டவர் அந்த தாழ்மை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நான்ங்கிறது ஐ எப்பவுமே நிமிர்ந்து நிற்கும். ஆனால் கிரைஸ்டு கர்டு தாழ்ந்து இருக்கணும். அதுதான் கிரைஸ்ட். நாம் தாழ்ந்திருப்போம் என்றால், கிறிஸ்துவை நாம் முன்வைத்து நம்முடைய வாழ்க்கையில் செய்வோம் என்றால், நாம் ஆட்டோமேட்டிக்கலே அவரை போலவே நம்மளை மாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார்.
நமக்குள்ளே இந்த பழைய சுபாவங்கள், பழைய அந்த புளித்த மாவெல்லாம் ஆட்டோமேட்டிக்கலி நம்மளை விட்டே வெளியில் போயிடும். அல்லேலூயா. பிசாசுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். நாம் ஆண்டவரை நோக்கி, நம்முடைய கண்கள் கிறிஸ்துவை நோக்கி இருக்கும் என்றால் நாம் ஆண்டவருக்கு பிரியமானபடி நம்முடைய வாழ்க்கை, நடக்கை, சுபாவங்கள், பேச்சு எல்லாமே மாறும். நாம் அதற்கு முழுவதுமாக நம்மளை ஒப்பு கொடுப்போமா? இந்த சிந்தையோடு ஒரு புதிய நாளைக்குள் நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகமானவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் கிருபையாய் எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வருகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிற கர்த்தா. விசேஷமாக இந்த 2025வது வருஷத்தின் ஆண்டவரே, இந்த வருஷத்தின் கடைசி மாதமாகிய 12வது மாதம் டிசம்பர் மாதத்தின் 22ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா, அந்த பூமியில எங்களுக்கு இந்த மட்டும் ஜீவன் தந்து பலன் தந்து நீங்கள் நடத்தி கொண்டிருக்கீங்கப்பா. நன்றி தகப்பனே. எந்த நோக்கத்துக்காக நீர் எங்களை உருவாக்கினீரோ அப்பா, எங்கள் வாழ்க்கையில உம்முடைய சித்தம் மட்டுமே நிறைவேறட்டும் ஆண்டவரே. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும். ஜென்ம சுபாவங்கள் எல்லாம் நிர்மூலமாகட்டும். மாமிசத்து கிரியைகள் எல்லாத்தையும் எடுத்து போடுவீராக ஆண்டவரே. அப்பா, எங்களுக்குள்ள ஆண்டவரே அப்பா நீர் வாசம் செய்கிறீர். ஆவியானவரே, எங்கள் சரீரம் நீர் தங்குகிற ஆலயமாய் இருக்கிறது. எங்கள் ஒவ்வொரு நீர் விசேஷத்தை பாத்திரமாய் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. நீர் எவ்வளோ பெரியவர், எவ்வளோ மகத்துவம் உள்ளவர், உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா. வானத்தின் பூமி சர்வ சிருஷ்டியும் உண்டாக்கின தேவன் எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய கண்கள் எப்போதும் உம்மையே நோக்கி இருக்கும்படியாக ஆண்டவரே, நாங்கள் வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடி ஆண்டவரே, வசனத்தை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா ஆராய்ந்து அறிய அறிய அப்பா நீர் விடுதலை தருகிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, அந்த கிறிஸ்து பிறப்பின் காலகட்டங்கள் ஆண்டவரே பண்டிகை அனுசரிக்க ஆண்டவரே அநேக திருச்சபைகளை ஆண்டவரே அப்பா உலகெங்கிலும் ஆண்டவரே உடைய பிறப்பின் நாட்களை முன்னிட்டு ஆண்டவரே அப்பா அநேக திருச்சபையில கோலாகலமாக பண்டிகையை அனுசரித்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா, பண்டிகை அனுசரிக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆலோசனைகள் ஆண்டவரே, புளித்த மாவாகிய ஆண்டவரே ஜென்ம சுபாவங்கள் மாமிசத்து கிரியைகளை எடுத்து போட்டு அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே புளித்த மாவில்லாத ஆண்டவரே பிசைந்த புளிப்பில்லாத மாவாக புது சிருஷ்டியாக ஆண்டவரே கிறிஸ்துவின் சுபாவத்தை நாங்கள் தரித்து கொண்டவர்களாக ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே கிறிஸ்து பிறப்பின் ஆண்டவரே அப்பா நாட்களை ஆண்டவரே நினைவு கூர்ந்து ஆண்டவரே இந்த பண்டிகை காலங்களை அனுசரிக்கும்படியாக ஆண்டவரே எங்களுக்கு நீர் கொடுக்குற ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிற கர்த்தாவே, ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே, எங்களை முற்றிலுமாக நீங்கள் ஆட்கொண்டு நடத்துங்கப்பா ஆண்டவரே. நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், யாரை எப்படி பேச வேண்டும், எந்த காரியங்களை எப்படி செய்ய வேண்டும் ஆண்டவரே அப்பா, நெருக்கடி நேரத்தில் நாங்கள் என்ன ஆண்டவரே அப்பா நாங்கள் செயல்பட வேண்டும் என்பதை நீங்கள் திட்டமாக எங்களுக்கு வெளிப்படுத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு வசனத்தின் மேல் தாகத்தோடு ஏக்கத்தோடு இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரை ஆவியானவரே நீங்கள் நிரப்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா. வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் அபரிவிதமாக நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பங்களை நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் உற்றார் உறவினர்களை நீங்கள் பலப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் வேலை ஸ்தலத்தில் எல்லாருடைய கண்களும் தய கிடைக்க கிருபை செய்து சமாதான தேவன் தெய்வீக சமாதானத்தினால் நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, வாசித்த வேத வசனத்தின்படி நீர் அப்படியா எங்கள் ஒவ்வொரு ஆண்டவரே அப்பா உம்மை போல எங்களை அனுதினமும் நீங்கள் மாற்றி உருவாக்கி கொண்டிருக்க கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.